Welcome to Sana Astro. எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? தீபாவளி ஸ்பெஷல் 30 நாள் 30 வகையான ஸ்வீட்ஸ் மற்றும் ஸ்நாக்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காராபூந்தி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். தேவையானவை: வீட்டில் அரைத்த கடலை மாவு 200 கிராம், அரிசி மாவு 2 டீஸ்பூன், சமையல் சோடா ஒரு சிட்டிகை, வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள், கறிவேப்பிலை சிறிதளவு, உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. Ingredients: homemade gram flour 200 grams, rice flour 2 teaspoons, baking soda a pinch, peanuts 2 tablespoons, chili powder, curry leaves a little, salt, oil as required. செய்முறை: கடலை மாவு, உப்பு, அரிசி மாவை ஒன்று சேர்த்து நீர் விட்டு பஜ்ஜி மாவு போல் கரைக்கவும். எண்ணெயை சூடாக்கி பூந்தி கரண்டியில் மாவை விட்டு எண்ணெயில் விழும்படி தேய்த்து சிவக்க பொரித்துக் கொள்ளவும். இத்துடன் பொரித்த வேர்க்கடலை, மிளகாய்த்தூள் சேர்க்கவும். கறிவேப்பிலையை எண்ணெயில் பொரித்து நன்கு கசக்கி இந்த கலவையுடன் சேர்ந்து நன்றாக குலுக்கிவிட்டால் மொறுமொறு காரா பூந்தி தயார். இதை காற்றுப்புகாத டப்பாவில் சேமித்து நீண்ட நாட்கள் பயன்படுத்தலாம். Recipe: Mix gram flour, salt and rice flour, add water and mix like batter for fritters. Heat oil, add batter in a ladle, rub it in oil and fry till golden brown. Add fried peanuts and chili powder. Fry curry leaves in oil, squeeze well and add this mixture and shake well, then crunchy curry fritters are ready. Store this in an airtight container and use for a long time. Thanks for watching. உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஹெல்தி லிவிங் லைஃப் ஸ்டைலுக்கு எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, take care.